ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome to engaveettusamayal. நம்ம இன்னைக்கு வந்து Marie பிஸ்கெட்டை எப்படி வீட்டிலையே ப்ரிப்பேர் பண்ண போகிறோம் அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். அதுவும் இதில் வந்து ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா, நம்ம இதை வந்து ஓவனும் யூஸ் பண்ண போகிறதில்ல, குக்கரும் யூஸ் பண்ண போகிறதில்ல. பட் நம்ம வந்து வீட்லேயே அழகாக மொறு மொறுப்பாக ஈவினிங் டீ டைமுக்கு Marie biscuit ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். எப்படின்னு பார்ப்போம் வாங்க.
ஒரு சாஸ்பேனில் தேர்ட்டி எம்எல் போல் மில்க் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அதுலேயே வந்து ஒரு half teaspoon baking soda add பண்ணிக்கோங்க.
அடுத்து ஃபிஃப்டி கிராம் சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ ஸ்டவ்வை ஸ்விட்ச் ஆன் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இதை வந்து பாயில் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஃப்ராத்தியாக ஃபஸ்ட்டு வரும். இந்த மாதிரி ஒரு நொறை கன்சிஸ்டன்சி மாதிரி வரும். அப்போ நீங்கள் ஆஃப் பண்ணிடுங்க. நம்ம காய்ச்சின milk, baking soda plus sugar இதில் வச்சுருக்கோம். இது வந்து நல்லா ஆறணும். இப்போ வந்து நம்ம one fifty gram maida add பண்ணிக்கலாம் ஒரு பவுலில். அடுத்து தேர்ட்டி கிராம்ஸ் பட்டர். இது நல்லா சாஃப்டாக இருக்கணும். ஸோ ஃப்ரிட்ஜிலேருந்து ஃபஸ்ட்டே எடுத்து வச்சுருங்க. அதையும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா பிசையணும். பட்டரோட இந்த மாவை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிட்டோம். இப்போ நம்ம இதை நம்ம ஆட் பண்ணலாம். இந்த மில்க், baking சோடா, சுகர் கலவையை ஆட் பண்ணி நல்லா நம்ம வந்து பிசைஞ்சிக்குவோம். இது இந்த மாதிரி ஸ்மூத் டோவாக நல்லா உருட்டி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வச்சுருக்க டோவை எடுத்து நம்ம ரோல் பண்ணலாம். குக்கி டோனா உங்களுக்கு இந்த மாதிரி கிராக் வரும். ஸோ நீங்கள் பயப்படாதீங்க. இது வந்து நீங்கள் சப்பாத்திக்கு எப்படி ரோல் பண்ணுவீங்களோ அந்த அளவு திக்னஸ் இருந்தால் போதும். இந்த மாதிரி குக்கி கட்டர் இருந்ததுன்னா நீங்கள் யூஸ் பண்ணலாம். இல்லைன்னா ஏதாவது டம்ளர் வச்சு நீங்கள் அதை கட் பண்ணிக்கோங்க. மிச்சதெல்லாம் நம்ம எடுத்துடலாம். எடுத்து திரும்பவும் நம்ம ரோல் பண்ணி நம்ம கட் பண்ணிக்கலாம் பிஸ்கெட்ஸை. ஒரு ட்ரேயில் இந்த மாதிரி பார்ச்மெண்ட் பேப்பர் போட்டு ரெடியாக வச்சுக்கோங்க. இப் இதை வந்து சாஃப்டாக ஹேண்டில் பண்ணி எடுத்து இந்த குக் இந்த ட்ரேயில் வச்சுடுங்க. பிளேட்டில் அரேஞ்ச் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஃபோர்க் வச்சு நீங்கள் அங்கங்கே குத்திக்கோங்க.
இந்த மாதிரி எல்லாத்துக்கும் ஃபோர்க் வச்சு குட்டி குட்டியாக இந்த மாதிரி ஓட்டை போட்டு வச்சுடுங்க. ஒரு தோசை தவாவை நீங்கள் அடுப்பில் வச்சு ஒரு டென் மினிட்ஸ் போல் மீடியம் ஃப்ளேமில் இதை ஹீட் பண்ணிக்கோங்க. கல் வந்து கொஞ்சம் சூடாக இருக்கணும் அதுக்காக. ஸோ அந்த டைமில் நம்ம அலுமினியம் ஃபாயில் வச்சு இந்த ட்ரேயை கவர் பண்ணிடலாம். இந்த மாதிரி இதை நல்லா கவர் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம இந்த ட்ரேயை எடுத்து இந்த தவா மேலே வச்சிடலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். ஒரு ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் நம்ம வச்சுருப்போம். இப்போ எக்ஸாக்டாக டென் மினிட்ஸ் ஆயிடுச்சு. நம்ம வந்து திறந்து பார்ப்போம். நல்லா கோல்டன் ப்ரௌனாக உங்களுக்கு வந்து நல்லா பேக் ஆனது தெரியும். இப்போ நம்ம எடுத்துருவோம். இதை வந்து நல்லா ஆற விட்டுருங்க. சுவையான Marie biscuit சூப்பராக தயாராகிடுச்சு. இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம தவாவில் வைக்கும்போது எக்ஸாக்டாக டென் மினிட்ஸ் இருந்தால் போதும். உங்களுக்கு எடுக்கும்போது லைட்டாக சாஃப்டாக இருக்க மாதிரி இருக்கும். பட் வந்து நல்லா ஆறின பிறகு உங்களுக்கு அந்த கிறிஸ்பியாக வந்துடும். ஸோ டென் மினிட்ஸ்க்கு மேலே வச்சிங்க அப்படின்னா அடியில் வந்து கருகிடும். நம்ம வந்து நூற்றி ஐம்பது கிராம் மாவு யூஸ் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதில் வந்து உங்களுக்கு எட்டுலேருந்து பத்து biscuit வரைக்கும் உங்களுக்கு வரும். ஸோ ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை எங்களுக்கு கமெண்ட்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் டேப் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களோட ரெகுலர் அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.